கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆயக்காரனுக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாகிய சகேயுவை குறித்து பார்க்கின்றோம். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசை, இயேசுவை பார்க்க வேண்டும், அவர் எப்படிப்பட்டவர் என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவலோடு கூட குள்ளனாக இருந்தபடியினால் இயேசுவை பார்க்க முடியாமல் போய்விடுமோ என்று சொல்லி காட்டத்தி மரத்தில் ஏறி அமர்ந்து இயேசு வருகின்ற வேளையில் பார்த்து கொண்டிருக்கின்றான். உண்மையான தேடுதலையும் ஆழமான ஆசையும் வாஞ்சியும் அறிந்து கொண்ட என் இயேசு சுற்றிலும் அத்தனை ஜனக்கூட்டங்கள் இருந்த பொழுதிலும் அவன் இருதயம் ஒன்றே என் இயேசுவுக்கு நெருக்கமாக இருந்தது. ஆகையினால் அவனை பெயர் சொல்லி அழைத்து அவன் வீட்டிற்கு போனதையும் பார்க்கின்றோம். சுற்றிலும் நின்ற ஜனங்கள் முறுமுறுக்கின்றார்கள், விமர்சனம் செய்கின்றார்கள். என் இயேசு எதையும் பொருட்படுத்தவில்லை. அவன் உண்மையான ஆசையோடு கூட என்னை தேடினான், அவனோடு போகிறேன் என்று அவர் கடந்து போனார். அவன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததென்றோ. எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நீங்கள் இயேசுவை தேடுகின்றீர்கள். ஆனால் உண்மையா தேடுறீங்களா? உங்கள் இருதயம் உண்மையான ஆசையோடு கூட தேவனை தேட வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிய வேண்டும். உபதேசத்தை கேட்க வேண்டும், வேதத்தை தியானிக்க வேண்டும், இயேசுவோடு கூட என் நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்கின்ற ஆசை எத்தனை பேருக்கு இருக்கின்றது? நமக்கு அதற்கு நேரமும் இல்லை, எண்ணமும் இல்லை. அதை குறித்து சிந்திப்பதற்கே நமக்கு இன்றைக்கு வாழ்க்கையில் நேரம் இல்லாமல் போய்விட்டதல்லவா? இன்றைக்கு கூட ஓய்வு நாள். எத்தனை பேர் உண்மையோடு கூட இயேசுவின் வார்த்தையை கேட்க வேண்டும் என்று, இயேசுவை ஆராதிக்க வேண்டும் என்று ஆசையோடு போனீர்களோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அநேகர் இன்றைக்கு ஆலயத்திற்கு போகிறாங்க, கடமைக்கா போறாங்க பைபிளை எடுத்துட்டு. ஆனா அங்க போய் போதகர் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கின்ற பொழுது வேதத்தை திறந்து படிக்கிற குணமே இன்றைக்கு அநேகருக்கு இல்லை. எப்படி மூடி கொண்டு போறாங்களோ அப்படியே எடுத்துட்டு வராங்க. ஜெப நேரத்தில் அநேகர் உண்மையான ஒரு ஜெபம் பண்ணுவதே இல்லை. மற்றவர்கள் என்ன உடை உடுத்தி இருக்கின்றார்கள், என்ன ஆபரணங்கள் போட்டிருக்கின்றார்கள், என்ன அவங்க செய்கிறாங்க, இதை நோட் பண்ணிட்டு இருக்கிறவங்களே இன்னைக்கு அநேகம் இருக்கிறாங்க. அதை குறித்து கேட்கிறாங்க, நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் எங்க இருந்து வாங்குனீங்க, அது எத்தனை ரூபாய் ஆனது என்று எதையெல்லாம் குறித்து நமக்கு மற்றவர்களோடு கூட டிஸ்கஷன் பண்றதுக்கு டைம் இருக்குதே, அதை குறித்ததான எண்ணம் இருக்கிறதே. இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசின வார்த்தை இதுதான். தேவன் இன்றைக்கு போதகர் மூலம் இந்த வார்த்தைகளை பேசினார். இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினது, இது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றதாக இருந்தது, என்னுடைய வாழ்க்கையில இந்த பிழையை சுட்டி காட்டினது என்று யாராவது அதை குறித்து பேசுகின்றீர்களா? இன்றைக்கு எத்தனையோ காரியங்களை குறித்த சிந்தை இருக்கிறது. ஆனால் கழிந்த வாரத்தில் என்ன வார்த்தையை தேவன் நமக்கு திருச்சபையிலே உபதேசம் மூலமாக வெளிப்படுத்தினார் என்று கேட்டால் இன்றைக்கு நமக்கு ஞாபகமே வருவதில்லை அல்லவா? அப்பேற்பட்ட ஆசையோடு தான் இன்றைக்கு நம்ம தேவனை தேடுறோம் இல்லையா? உண்மையான ஆசை இருக்க வேண்டும் எனக்கு அன்புக்குரியவர்களே. அநேகர் ஆலயத்துக்குள்ள இருந்துட்டே ஒரு போன் கால் வந்ததும் போன் எடுத்துட்டு வெளியே போகிறாங்க. உண்மையான பயபக்தி இல்லை. ஆகாமிய கூடாரங்களே வாசம் செய்வதை பார்க்கிலும் தேவனுடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன் என்று சொல்லி பக்தன் சொல்லுகின்றான். அந்த பக்தனுக்கு சரி, நமக்கு இல்லை அல்லவா? நமக்கு ஆலயத்திற்கு போய் இரண்டு மணி நேரம் எப்பொழுது முடியும் என்று இன்றைக்கு கடிகாரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர். எப்பொழுது முடிப்பார்கள், கடந்து போகலாம், நமக்கு வெளியே போகணும், வேற வேலை பார்க்கணும், நிறைய விஷயம் போகணும், நம்முடைய விருப்பத்துக்கு எல்லா காரியங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்று நம்மை குறித்து சிந்திக்கின்றோம், நம்முடைய சுய காரியங்களை குறித்து யோசிக்கின்றோம். ஆனால் ஆறு நாளை என் தேவன் நமக்காக கொடுத்திருக்கின்றார். இந்த நாளை நாம் தேவனுக்கு உண்மையோடு, வாஞ்சையோடு, தாகத்தோடு, ஆசையோடு ஆலயத்திற்கு போக வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடு கூட போக வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லையே. ஆலயத்துக்குள்ளதான் இருக்கின்றோம், ஆனால் நம்ம சரீரம் மட்டும் அங்கே இருக்கிறது, உள்ளம் எங்கேயோ இருக்கிறது இல்லையா? இப்படிதான் அநேகருடைய ஜீவிதம் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஒன்று மட்டும் சொல்லுகிறேன் எனக்கு அன்புக்குரியவர்களே, உண்மையா நீங்க அவரை தேடினா நீங்க கண்டடைவீங்க. நீங்க அவரை விட்டு விட்டா அவர் உங்களை கைவிட்டுருவார். இது தேவனுடைய மனுஷன் தன்னுடைய குமாரனுக்கு உபதேசமாக சொன்ன வார்த்தைகள், சாலமோனுக்கு தாவீது சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள். நீ அவரை தேடினால் நிச்சயமாகவே நீ கண்டு கொள்வாய், நீ அவரை விட்டு விட்டால் அவரும் உன்னை கைவிடுவார் என்று. இன்றைக்கு நீங்க உண்மையா ஆசையா இயேசுவை தேடுனா அவரை பார்க்கணும், அவர் கூட பேசணும், அவருடைய வார்த்தைகளை தியானிக்கணும், அவருடைய உபதேசத்தின் மூலம் என்னுடைய வாழ்க்கையை நான் சீரமைத்து கர்த்தருக்கு பிரியமா என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உண்மையா தேடுனா நீங்க இயேசுவை கண்டு கொள்ளுவீங்க. கடமைக்காக பெயருக்காக தேடுனா இயேசுவினிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. முக்கியமாக ரட்சிப்பின் சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே கிறிஸ்துவை அறிந்திருக்கின்றோம், கிறிஸ்தவர்களாக இருந்து எதையும் சாதிக்க போவதில்லை. கிறிஸ்துவை பிரதிபலித்து வாழுங்கள். ஆலயத்திற்கு போனால் பயபக்தியோடு, உண்மையோடு, வாஞ்சியோடு போங்கள். போதகருக்காக போகாதீர்கள், இயேசுவுக்காக கடந்து போங்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, சகேயு உம்மை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு கூட வந்தான். இருதயம் முழுவதும் இயேசு என்கின்ற எண்ணத்தோடு வந்தான். அவன் சிந்தை முழுவதும் உம்மை அறிய வேண்டும் என்கின்ற தாகத்தோடு வந்தான். அவன் அதனை பெற்றுக் கொண்டான். அவனுடைய முழு விசுவாசம், முழு தாகம், முழு ஆசை உம்மை பற்றி கொண்டு உம்மை அறிய, உம்மை தேட, உம்மை அவனுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்க அது காரணமாக இருந்தது போல இன்றைக்கு நாங்களும் ஏதோ கடமைக்காக, எங்களுடைய பெற்றோருடைய சாட்டிஸ்பாக்சனுக்காக, இல்லை எங்களுடைய போதகருடைய சாட்டிஸ்பாக்சனுக்காக நாங்க ஆலயத்துக்கு போகவும் ஜெபிக்கின்ற ஒரு பிள்ளைகளாக இராதபடிக்கு உண்மையா நாங்க இயேசுவை பார்க்கணும், இயேசுவை தேடணும், இயேசுவுக்கு பிரியமா வாழணும், இயேசுவினுடைய வார்த்தைகளை இன்னும் நாங்க அறியணும், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாங்கள் கண்டு கொள்ள வேண்டும் என்கின்ற தாகத்தோடு, வாஞ்சியோடு, விருப்பத்தோடு, ஏக்கத்தோடு கூட உம் சன்னதியில் வந்து முழங்கார் படியிட்டு உம் சமூகத்தை நாங்கள் கண்டு கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். நீர் அப்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.